இந்த அளவுக்கு பைப்பெல்லாம் குறுக்கு நெடுக்குமா சென்னை கீழெல்லாம் புதைச்சி நகரத்துக்குள்ளார, மாநகராட்சி நகரத்துக்குள்ளார, அப்புறம் நம்ம மேயர் தலைமையில் அடிக்கடி ஆலோசனை கூட்டங்கள்லாம் இவ்வளவும் பண்ண பிறகு அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்ய ஆரம்பிக்கும் போதே அங்கங்கே தண்ணி நின்று மோட்டார் வச்சு பைப்பு வச்சு நிற்கிற தண்ணியை உறிஞ்சு தான் எடுப்பாங்கன்னா, அப்போ நானும் கேட்குறேன், அந்த நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி என்னதாங்க ஆச்சு?
நகரத்திற்குள்ளார.
மோட்டார் வாங்கிறதுக்கு எதுக்கு நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி? மழைநீர் வடிகால் அமைப்பு சரியாக இருந்தால் அதுலேயே போயிருக்கும்ல, எதுக்கு இன்னும் மோட்டார் வச்சு எடுக்கிறாங்க? நியூஸ் தமிழ் பார்த்தீங்களா? கொளத்தூரில் டேக் டைவர்ஷன் போர்டு வச்சுட்டாங்க. சிஎம் உடைய தொகுதி அங்கே வந்து பல இடங்கள்ல தண்ணி தேங்கி நிற்கிறதால இந்த பாதையை யாரும் பயன்படுத்தாதீங்க போர்டு வைக்கிறதா அவங்க வேலை. இப்படியே போனால் போட்டு தான் விடுவாங்க. ஆனால் அது சிஎம் தொகுதி. திரும்ப திரும்ப இவங்க என்ன பண்ணுறாங்க? நான் பல முறை சொல்கிறது தான், அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. பாருங்க, சாலையெல்லாம் அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக இருக்குது, ஐரோப்பாவுக்கு ஈக்குவலாக இருக்குது. கோயம்பேடுலேருந்து வானகரம் போகிற அந்த சாலையில் யார் ரெடி? எந்த அமைச்சர் வர்றார்? வாங்க கூட்டுவாங்க. பல்லாவரத்துலேருந்து பம்மல் அனகாபுத்தூர் போகிற ரோடில் யார்? நூற்றி ஐம்பத்தெட்டு என் நினைவு சரியாக இருந்தால் எம்சிஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க சென்னை மாநகராட்சியில் திமுக. யார் வர்றதுக்கு ரெடி? எந்த அமைச்சர் வருவார்? பம்மல் ரோடு போகிற மாதிரி இருக்கா? இந்த பக்கம் நீங்கள் கோயம்பேடு தாண்ட முடியுமா? மதுரவாயில தனி வானகரத்தில் நீங்கள் போயிட முடியுமா?